திருச்சிற்றம்பலம். திருவாசகம் முதல் திருப்பதிகம் சிவபுராணம். பாடல். மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் எனும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய. பாடல் விளக்கம். மறைந்திட மூடிய மாய இருளை, நம்முடைய ஆன்மாவானது உண்மையை மறைக்கும் மாயை என்கின்ற அறியாமையால் மூடப்பட்டுள்ளது. அதனால்தான் நமக்குள் இருக்கும் தெய்வீக சக்தி மறைந்துள்ளது. உதாரணமாக ஒரு இருட்டு அறையில் நம் கண்களை திறந்து வைத்திருந்தாலும் சரி, கண்களை நன்றாக மூடிக்கொண்டிருந்தாலும் சரி, அந்த அறை இருட்டு என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் பட்ட பகலில் கண்களை மூடிக்கொண்டு இருட்டு என்று சொல்வது தவறு. வெளியே வெளிச்சம் இருக்கு, அதை நம்ம கண்களை திறந்து பார்த்தால்தான் அந்த வெளிச்சத்தை பார்க்க முடியும். அந்த மாதிரி தான் அறியாமையும். நம் மனத்தை மாயை சூழ்ந்திருப்பதால் தான் உண்மையான இறை உணர்வு நமக்குள் மறைக்கப்பட்டிருக்கிறது. அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி, அதாவது நம் செய்யும் நன்மையும் தீமையும் சேர்ந்துதான் நம்மை கர்ம பந்தத்தில் கட்டி வைத்து விடுகின்றன. முன்னமே நம்ம பார்த்த மாதிரி நம்ம நல்லது செஞ்சாலும் செஞ்ச நல்லதுக்கான புண்ணிய பலன்களை அனுபவிக்க மீண்டும் பிறக்கத்தான் வேண்டும். கெட்டது செஞ்சாலும் அதற்கான கெட்ட பலன்களை அனுபவிக்க நம் மீண்டும் பிறந்துதான் ஆக வேண்டும். அப்போது முக்திக்கு என்ன வழி அப்படின்னா பிறவாமை மட்டும்தான் நம்மளை முக்தி அடைய செய்யும். இப்போ உதாரணமாக ஒரு நதி இருக்குது. அந்த நதிக்குள்ளே ஒரு பெரிய கோல்டு செயின் மூழ்கி இருக்குது. அந்த செயின் அழகாக மின்னிட்டுருக்கு. அது நம்ம பார்க்குறதுக்கு நம்ம கண்ணுக்கு நல்லா அழகாக தெரியுது. அந்த செயினில் இரண்டு விதமான கயிறுகளை போட்டு கட்டி வச்சுருக்காங்க. ஒரு கயிறு நல்ல விலையுயர்ந்த பட்டு நூல் கோர்த்த கயிறு, இன்னொரு கயிறு புழுதியும் அழுக்கும் சேர்ந்த சாதாரண கயிறு. இந்த இரண்டு கயிறையும் நன்றாக பிணைக்கப்பட்டு தான் அந்த கோல்டு செயினில் போட்டு கட்டி வச்சுருக்காங்க. அப்போ ஒருத்தர் அந்த கோல்டு செயினை பார்க்குறாரு. பார்த்தோன்னே அதை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அப்போ என்ன பண்ணுவார்? அந்த கட்டி வச்சிருக்கிற கயிறை வெட்டணும். அதை வெட்டினாதான் அவருக்கு அந்த செயின் கிடைக்கும். அப்போது அவர் வெட்ட ட்ரை பண்ணுறாரு. அழுக்கு கயிறை மட்டும் வெட்டலாம் அப்படின்னா முடியாது. ஏன்னா பட்டு நூல் கோர்த்த கயிறும் சேர்ந்து தான் இருக்குது. இப்போ விலையுயர்ந்த கயிறால் கட்டியிருக்காங்களே, அந்த கயிறு வீணாக போயிருமோமே வெட்டினோம்னா அப்படின்னு நினச்சாரு அப்படின்னா அவருக்கு அந்த கோல்டு செயின் கிடைக்காது. அப்போ என்ன பண்ணணும்? பட்டு நூல் கயிறாக இருந்தாலும் சரி, அழுக்கு தா வாய்ந்த கயிறாக இருந்தாலும் சரி, ரெண்டையும் வெட்டுனாதான் அவருக்கு அந்த கோல்டு செயின் கிடைக்கும். அந்த மாதிரி தான் அறமும் பாவமும் இரண்டும் நம் ஆன்மாவை பிணைக்கும் கயிறுகள். அப்போது முக்தி பெற வேண்டும் என்று நம் விரும்பும் நம் ஆன்மா நல்வினையாகிய அறத்தையும் கெட்ட வினையாகிய பாவத்தையும் இரண்டையுமே கடந்து செல்ல வேண்டும். அப்போதுதான் கர்ம பந்தத்திலிருந்து முழுமையாக நாம் விடுபட முடியும். புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி. நம் உடல் என்பது தோல் போர்வையால் மூடப்பட்டதுதான். அதன் உள்ளே சதை, எலும்பு, இரத்தம், கழிவுகள் தான் இருக்கும். மனிதனின் வெளிப்புறத்தில் நல்ல சிறந்த பக்தனாக இருப்பது போல் தோன்றலாம். ஆனால் மனித மனத்துக்குள் அழுக்கும் பாவங்களும் மோசமான எண்ணங்களும் நிறைந்திருக்கின்றது. இதைத்தான் புறந்தோல் போர்த்தெங்கும் புழலுக்கு மூடி என்கிறார் மாணிக்கவாசகர். மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை. இங்கு மலம் என்பது ஆணவம், கர்மம், மாயை இவை மூன்றையும் குறிப்பிடுவதாகும். சோறும் என்றால் இந்த ஆணவம், கர்மம், மாயை இவை மூன்று மலங்களும் மனிதனின் உடலில் ஊடுருவிக்கொண்டு மனிதனை மெய்யறிவிலிருந்து விலக்கி வைக்கின்றன. ஒன்பது வாயிற்குடிலை என்றால் மனித உடலில் உள்ள ஒன்பது துவாரங்கள் தான் ஒன்பது வாயில்கள். அவை இரண்டு கண்கள், இரண்டு காதுகள், இரண்டு மூக்கு துளைகள், ஒரு வாய், ஒரு மலஜலம் வெளியேறும் உறுப்பு, ஆண் பெண் இனப்பெருக்க உறுப்பு. குடில் என்பது மனித உடம்பை குறிக்கின்றது. அதாவது மனிதன் வாழ்க்கையில் உடலை மிகுந்த முக்கியத்துவத்துடன் பார்த்து அதன் புலன்கள் வழியாக உலகின் ஆசைகளில் மூழ்குகிறான். அதற்கு காரணம், அந்த அறியாமைக்கு காரணம் அந்த புலன்கள்தான். உதாரணமாக ஒரு சின்ன ரூம் இருக்குன்னு வச்சுப்போம். அதில் ஒன்பது கதவு இருப்புன்னு இருக்குன்னு வச்சுப்போம். அந்த ஒன்பது கதவும் எப்பயுமே திறந்து தான் இருக்கும். அந்த கதவுகள் வழியாக தூசி, ஒளி, புகை, வெளிச்சம், காற்று எல்லாமே ஈஸியாக நுழைஞ்சிரும். அப்படிப்பட்ட ரூமில் நம்ம விளக்கேற்றணும்னு முயற்சி பண்ணுறோம். அப்போ என்னாகும்? வெளியிலேருந்து கதவு வழியாக வரும் தூசியும் காற்றும் விளக்க அணைத்து விடும். அந்த மாதிரி தான் மனித உடல். இப்போது இந்த சின்ன ரூம் அப்படிங்கிறது தான் மனித உடல். அதில் விளக்கு என்பது ஒளி, ஞானம். அப்படிப்பட்ட விளக்கின் வெளிச்சத்தை நாம் பாதுகாக்க வேண்டுமானால் அந்த ஒன்பது கதவுகளின் வ வழியாக வரும் தேவையற்றவைகளை கட்டுப்படுத்த வேண்டும். மனிதனின் உடல் ஒரு அழுக்கு தங்கும் இடமாகவும் மானிட வாழ்க்கை பாவங்களால் மாசடைந்தும் இருக்கின்றது. அப்படி இந்த குடிலாகிய உடலுக்குள் தான் நம் இறைவனும் குடியிருக்கிறார்.
மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய. மலங்க என்றால் மயக்கமடைதல் என்று பொருள் வரும். புலனைந்தும் என்பது கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் என்ற ஐந்து புலன்களை குறிக்கும். கண் பார்வைக்காக, காது கேட்டல், மூக்கு நுகர்தல், நாக்கு சுவை, தோல் உணர்வுக்காக. எப்படி ஐந்து புலன்களும் வஞ்சனையை செய்கின்றது. வஞ்சனை என்றால் ஏமாற்றம் தருகிறது. அதாவது இந்த ஐந்து புலன்களும் உலகப் பொருட்களில் மயங்கி பொய்யான வாழ்க்கையில் மனிதனை ஈடுபடுத்தி உண்மைத்தன்மையையும் இறைவனையும் மறந்து தன்னைத்தானே ஏமாற்றி கொண்டு வாழும் நிலையை ஏற்படுத்தி விடுகிறது. உதாரணமாக ஒரு மனிதன் ஒரு மலை உச்சியினை அடைவதை இலக்காக கொண்டு பயணம் செய்கிறான். அவனுக்கு வழி தெரியாது. அவன் முன் வழி தெரிந்த இரண்டு பேர் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வழி நன்றாக தெரியும். அவர்களை பின்தொடர்ந்துதான் இந்த மனிதன் இலக்கு நோக்கி செல்ல வேண்டும். பாதியில் அவருடைய மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. அதை பார்த்தோன்னையும் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி உள்ளே போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதில் ஒரு ரெண்டு ரீல்ஸு, வீடியோ, மெசேஜ் எல்லாமே வந்துட்டுருக்கு. இதை அவர் பார்த்துட்ருக்காரு. இதில் அவரோட நேரமும் தவறி போச்சு, பாதையும் மாறிப்போச்சு. முன்னாடி போன ரெண்டு பேர் அவ எங்கே போயிட்டாங்கன்னே அவருக்கு தெரியல. அப்போது பாதை தவறி செல்ல வேண்டிய இலக்குக்கு செல்லாமல் ஆபத்தான ஒரு காட்டுக்குள் போய்விடுகிறார். இதில் என்ன சொல்ல வருகிறோம் என்றால், புலன்கள், கண்ணு தான். அவரோட கண்ணு என்ன பண்ணுச்சு? ரீல்ஸ் பார்த்துச்சு. காது அதோட சவுண்டை கேட்டுச்சு. அவரோட விரல் தொடு உணர்தல் ஸ்க்ரோல் பண்ணுச்சு. அதனால அவரோட நேரம், சிந்தனை, இலக்கு இதெல்லாம் மறந்துருச்சு. மாயை என்னும் தொழில்நுட்பத்தில் சிக்கிக்கொண்டார். இப்படித்தான் மனிதனை இந்த புலன்கள் ஆசை என்னும் மாயையில் விழவைத்து மனிதனை ஏமாற்றி தவறான பாதைக்கு அழைத்து சென்றுவிடும். இதைத்தான் மாணிக்கவாசகர் குறிப்பிடுகிறார், மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனை செய்யும் என்று. மீண்டும் பாடலை ஒரு முறை காண்போம். மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் எனும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய. திருச்சிற்றம்பலம்.